Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல்.
குறள் எண் 1236. தொடியொடு தோள்நெகிழ நோவல் அவரைக் கொடியர் எனக்கூறல் நொந்து.
தொடியொடு தோள்நெகிழ நோவல் அவரைக் கொடியர் எனக்கூறல் நொந்து. தொடியொடு தோள்நெகிழ நோவல் அவரைக் கொடியர் எனக்கூறல் நொந்து.
என் காதலர் என்னை விட்டுப் பிரிந்த துயரினை நான் பொறுத்துக் கொண்டாலும் என் கட்டுப்பாட்டையும் மீறி என் தோள்கள் மெலிந்ததால் கைவளையல்கள் கழன்று விழுந்தன. அதனைக் கண்ட என் தோழி என்னை தேற்றுவதற்காக அவரை கொடியவர் என்று கூறுகிறாள். ஆனால் அவளுக்குத் தெரியாது, நான் வருந்துவது அவர் வராததை எண்ணியல்ல, அவள் அவரை கொடியவர் என்று கூறுவதை எண்ணித்தான் வருந்துகிறேன்.